Modi என்ன தவறு செய்தார் என்று சொன்னால், தேர்தல் கமிஷனை ஒரு இண்டிபெண்டன்ட் பாடியாக ஆக அவர் விடவில்லை. ஆகவே மோடி தவறு செய்திருப்பாரா என்று ராகுல் கேட்டால், தவறு செய்திருப்பார் என்று சொன்னால் இருக்கலாமோ என்று நாமெல்லாம் எண்ணுவதற்கு மிகப்பெரிய காரணம் என்ன என்றால், தேர்தல் ஆணையரை போடுகின்ற போது பெரும்பாலும் அரசு அதிகாரிகளை, தனக்கு கட்டுப்படுகிறவர்களை தேர்தல் ஆணையராக ஆக்கினார். உயர்நீதிமன்றம் சொன்னது, உச்ச நீதிமன்றம், மூன்று அமைப்பு தான் இந்த நாட்டிலே ரொம்ப சுப்ரீம். ஒன்று சுப்ரீம் கோர்ட், என்ன அந்த நீதிபதிகளை மோடி நியமிக்கக்கூடாது என்று அவர்களாகவே நியமித்துக் கொள்கிறார்கள். ஒன்று அது, that is independent till now. அப்புறம் இன்னொன்று தேர்தல் ஆணையம். இது வந்து it is equal to Supreme Court. ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு எப்படி அவரால் பிரதம மந்திரியை வீழ்த்த முடியுமோ, ஒரு இந்திரா காந்தியை ஒரு சாதாரண நீதிபதி வெளியேற்றி விட்டார். பெரிய கலவரமானது நாடு. நீ பெரிதா நான் பெரிதா என்று சட்டத்தை பிரயோகித்து பிறகு நீதிபதிகளை எல்லாம் கட்டுக்குள் கொண்டு வந்தார் இந்திரா காந்தி. ஆகவே சுப்ரீம் கோர்ட் is supreme. சரி, அது அதே மாதிரி வந்து நம்முடைய எலெக்ஷன் கமிஷன், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு என்ன, ஜஸ்டிஸ்க்கு என்ன பவரோ அதே பவர் நம்முடைய இவருக்கு உண்டு. யாருக்கும் கட்டுப்பட மாட்டார்கள். அரசாங்கத்தை மாற்றுவார்கள். அரசாங்கத்தில் நீதியாக தேர்தல் கணி ஆணையம் இருந்தால்தான் ஜனநாயகம் என்பது உயிர்ப்புடையதாக இருக்க முடியும். ஆகவே முந்தைய காலங்களிலெல்லாம் அதை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் ஒருவர் சொன்னார். அவர் சொன்னார், மூன்று பேர் சேர்ந்து அதை தேர்ந்தெடுக்க வேண்டும். Prime Minister number one, opposition leader number two rahul Gandhi or somebody, third is Supreme Court Chief Justice. மூன்று பேரும் சேர்ந்து பல பேருடைய பட்டியல் முன் பட்டிய பட்டியல் முன்வைக்கப்பட்டால் இவர்களில் தகுதியானவர் யார், சோரம் போகாதவர் யார், ஓரம் போகாதவர் யார் என்பதெல்லாம் தீர்மானிக்கப்பட்டு மூன்று பேரில் ரெண்டு பேர் யாரை தீர்மானிக்கிறார்களோ அவர்கள்தான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய மூன்று ஆணையர்களில் ஒருவராக வர வேண்டும்.
தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணையர்.
தேர்தல் ஆணையர் வர வேண்டும். அப்புறம் அதில் தலைமை ஆணையர் வரிசைப்படி வருவார். இப்படி இருக்க வேண்டிய நாட்டிலே இவ மோடி வந்த பிறகு அவர் ஒவ்வொரு தேர்தல் ஆணையரையும் நியமித்தார். இப்பொழுது கடைசியாக இப்பொழுது இருக்கிற தேர்தல் ஆணையரெல்லாம் மோடியால் நியமிக்கப்பட்டவர்கள் தான். அப்பொழுது என்ன ஆகும்? He will be loyal to Modi.